வீசம் அப்படின்றது இருக்கும் இல்லையா? கால், அரைக்கால், வீசம், மாகாணி அப்படின்னு எல்லாம் வந்து தமிழ்ல நாம சொல்லுவோம் இல்லையா? இப்படியே வந்து ஒரு பொருளை நீங்க வந்து பிரிக்கிறீங்க, பாதியா பிரிக்கிறீங்க, நாலா பிரிக்கிறீங்க, ஆறா பிரிக்கிறீங்க, எட்டா பிரிக்கிறீங்க, பதினாறா பிரிக்கிறீங்க, இப்படியே பிரிச்சுக்கிட்டே போயிட்டே இருக்கிறீங்க. அப்ப பிரிச்சுக்கிட்டே போனாக்கா அது வந்து துகள்களாக மாறுது, துகள்களாக மாறுது. அப்ப துகள்களாக மாறுறது வந்து அது வந்து வான், வான். அந்த துகள்கள் எல்லாம் வந்து மண் தத்துவமாக மாறுது. ஒரு பொருளை பிரிச்சிங்கன்னா மண் தத்துவமாக மாறுது. மண்ணை என்ன பண்றோம், என்ன பண்ணலாம்?
நிலம், பஞ்சபூதம்,
மண்ணுக்கு அடுத்தது என்னது?
தண்ணி.
மண் தத்துவமா மாறும். ஒரு பொருளை நீங்க எல்லாமே கட் கட் பண்ணிட்டு போனீங்கன்னாக்கா அது வந்து துகள் போல ஆயிடும். அதுதான் மண் தத்துவம். அந்த மண்ணை பிரிக்கிறீங்க, மண்ணை பிரிச்சாக்கா என்ன ஆகும்? மண்ணை மறுபடியும் இது பண்ணீங்கன்னாக்கா அது என்ன ஆகும்?
அது வந்து பஞ்சபூத சக்தியில் ஒன்றா மாறும், தண்ணி ஆகும்.
மண்ணை வந்து மிக இது பண்ணீங்கன்னாக்கா, இல்லை எரிச்சிங்கனாக்கா மண்ணில் வந்து என்ன தத்துவம் இருக்கும்? நீரும் சேர்ந்து இருக்கும். ஒரு பொருளில் நீரும் சேர்ந்து இருக்கும்.
ஆ.
அதை எரிக்கும் பொழுது அந்த நீர் வெளியாகி அது நெருப்பாக மா நெருப்ப நெருப்பை கொண்டு எரிக்கும் போது நீர்கள்லாம் இது வெளியாகி அது எரியும். ஒரு பொருளில் நீரும் இருக்கும்.
ம்.
ஒரு மண்ணை எடுத்தீங்கன்னாக்கா அதில் நீரும் இருக்கும்,
நிலம், நீர், காற்று.
நீர் இருக்கும். அதை வந்து இன்னும் ஹீட் ஆச்சுனாக்கா என்ன ஆகும்? மண்ணை சூடாச்சுன்னா என்ன ஆகும்? அந்த நீரெல்லாம் ஆவியாயிடும். ஆவியாகிறது என்னது? ஆவின்றது என்னது? காற்று. சூடாச்சுன்னா காற்று வரும். காற்றாச்சுன்னா காற்று என்ன ஆகும்? அதுக்கு மேலே போகும்போது வானா கலந்துரும். இதுதான் தத்துவம். ஒரு பொருள், இந்த பொருளை அணு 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 அணுவா பிரிக்கிறது தான் இங்கே வேலை. அந்த அணு அணுவா பிரித்து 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 மேலே போகிறது தான் ஆன்மீகம். இந்த உடம்பை அணு அணு அணுவாக பிரிப்பது தான் ஆன்மீகம். உள்ளர அணு அணுவாக நீங்க வந்து உள்கடந்து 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 போகும்போது தான் கடவுள் வருகிறார். நீங்க உள்கடந்து போகிறது தான் கடவுள். அவ்வளவுதான். தமிழ் அப்படின்ற வார்த்தை தம்முள், அதுதான் தமிழ். தம்முள் இருந்து வருகின்ற சொல், அதுதான் தமிழ்.
அதுதான் தமிழா உருவாச்சு, வேற எதுவும் கிடையாது. அப்ப ஒரு ஒரு மொழி எங்கிருந்து உருவாகுது? நம்மிலிருந்து உருவாகினது. பிற மொழிகளெல்லாம் வந்து இயற்கையா உருவானது கிடையாது. தமிழ் மொழி மட்டும்தான் ஆதியும் அந்தமும் இல்லாம் மிக பழமையான ஒரு இயற்கையிலிருந்து உருவாகுது.
நம்ம உடம்புல தான்
தமிழ்ல இருக்கிற ஓசைகள் இருக்கு இல்லையா, அந்த ஓசைகள் ஆ என்ற ஓசை இருக்கு இல்லையா, இந்த ஆ என்ற ஓசை எப்படி பிறந்திருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
வலி வரும்போது ஒரு வலி வரும்போது
ஆ காடு மலைகள்ல நடக்கும் பொழுது முள் குத்தும் போது ஏற்படுகின்ற ஓசைகள் ஆ.
வலிக்கும்போது அது
வலிக்கும் போது ஏற்படுறது ஆ. ரொம்ப வலிச்சதுன்னா ஆ.
ஆ
ம் ஏதாவது வந்து வேற எவனாவது வந்து காயப்படும் போதோ இதுவோ ஈன்னு வந்து நாம வந்து இயற்கையில் அப்படின்னு இழுக்கிறோம் இல்லையா, ஈன்னு.
இ இ
ஆ அந்த ஈ அது வந்து இயற்கையில் வந்தது.
ம்.
நம்மளுடைய மொழியே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு எழுத்தும் இயற்கையிலிருந்து பிறந்தது. அதுதான் இறைமொழி, அதுதான் சிவன் மொழி, அதுதான் தமிழ் மொழி. தமிழ்ல தமிழ்ல பாடுறாங்க. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் தமிழில் பாடுறாங்க, இறைவனை அடையிறாங்க. எப்படி இது சாத்தியம்? வேற எந்த மொழியிலையாவது இத்தனை பேரு வரிசை கட்டி இறைவனை அடைந்த சரித்திரம் உண்டா? அங்கொன்னும் இங்கொன்னும் அப்படி இருப்பாங்க. ஆனா தமிழ் பூமி, தமிழ் தமிழ் மரபு, தமிழ் மொழியினுடைய அருமை என்ன? நாம் பேசுற பேச்சே வந்து மந்திர மொழிகள். நம்ம பேசுறதெல்லாம் மந்திர மொழிகள், உச்சரிக்கிறதெல்லாம் மந்திரங்கள். அவ்வளவு அருமை பெருமைகள் வாழ்ந்தது இந்த தமிழ் மொழி, தமிழினுடைய தொன்மைகள். அப்ப நாம வந்து இறைவனை நாம வந்து பாடும் பொழுதும் பேசும் பொழுதும் இறைவனையே நாம அடையிறோம். நாம சொல்ற பேச்சு, உச்சரிக்கிற அந்த சொற்கள் இருக்கின்ற அது வந்து இறைவனோடு இறைவனாக கலந்து நம்மளை வந்து அவங்களுடைய நிலைக்கு கொண்டு போகும். இந்த சிவன், சக்தி, பரம், பரம்பொருள், பராபரம் அப்படின்ற நிலைக்கு அப்படியே உயர்த்திக்கிட்டே போயிட்டு இருக்கு. இதுதான்.